அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025ஆம் வருஷம் ஒரு முக்கியமான நிகழ்வு. குரு பகவான் 12 ராசிக்காரர்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் நல்ல பலன்களை அள்ளித் தருவதற்கு கடமைப்பட்ட குரு பகவான் இப்போது அதிசாரம் என்கின்ற முறையில் ஒரு 50 நாட்களுக்கு மட்டும், ஒரு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு தற்காலிக அதிசார நிலையாக உச்சம் என்கின்ற நிலையில் இப்போது இருக்கின்ற மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு மாறுகிறார். இதில் ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் இருக்குமா? பொதுவாகவே குரு பகவான் எல்லாருக்குமே அள்ளித்தரக்கூடியவர். இதில் ஒரு வலிமையான 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு பெரிய மாற்றம், ஒரு உச்சம் என்கின்ற மாற்றம் இப்போது ஒரு 50 நாட்களுக்கு ஒரு தற்காலிகமாக வரப்போகிறது என்பது 12 ராசிக்காரர்களுக்குமே மேன்மைப்படுத்தக்கூடிய ஒன்று. அதாவது இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பணம் இல்லாமல், தொழில் இல்லாமல், வேலை இல்லாமல், எதுலேயுமே ஒரு மாதிரியான முடக்கத்தோடு சுணக்கத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்ல மாற்றங்களை தரக்கூடிய நிலைமையிலையும் இப்போது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, எனக்கு ஏதோ போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் பரவாயில்ல தான், தானிக்கு தினி சரியாக போய்கிட்டு இருந்தது, இப்போ ஒரு 2 காசு கையில் நிற்கிதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 2 காசு என்பதை விட 20 காசு, 200 காசு, ரெண்டு ஒரு பெரிய பல மடங்கு வருமானத்தை தரக்கூடிய அமைப்பாக இந்த அதிசார குருப்பெயர்ச்சி என்கின்ற கடக வீட்டிற்கு, உச்ச வீட்டிற்கு மாறக்கூடிய இந்த குரு பகவான் ஒரு 50 நாட்களுக்கு 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல பலனை தர இருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இந்த அதிசார குருப்பெயர்ச்சி இப்போது நடக்கக்கூடிய இந்த மாத அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்குமான ஒரு அமைப்பு. ஆகவே இந்த 50 நாட்களுக்கு மிகப்பெரிய உன்னத நிலையை அடையக்கூடிய குரு பகவான் 12 ராசிகளுக்கும் தனித்தனியாக எப்படிப்பட்ட தன்மைகளை தருவார், நன்மைகளை தருவார் அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போது விரயஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 12ஆம் இடத்திற்கு அதிசார குருப்பெயர்ச்சியாக மாறுகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் அவர் 12ஆம் இடத்துல வலுவான ஒரு அமைப்பில் இருப்பார். வலுவான அமைப்புனா உச்சம் என்கின்ற அமைப்பில் இருப்பார். 8, 12ஆம் இடங்களோடு அவர் தொடர்பு கொள்கிறார். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் உண்டு. எதிர்பாராத நன்மைகள் இருக்கும். இந்த 50 நாட்களுக்கு மட்டும் எதிர்பாராத அறிமுகங்கள் இருக்கும், எதிர்பாராத துவக்கங்கள் இருக்கும், இனிய இன்ப அதிர்ச்சிகள் இருக்கும், நல்ல திருப்புமுனையான சந்தர்ப்பங்கள் இருக்கும், அதுக்கான சந்திப்புகளும் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. குரு பகவான் இப்போது என்ன பண்ணுவார்? 4, 6, 8 என்கின்ற 3 இடங்களை பார்க்கக்கூடிய தன்மை உண்மையிலேயே பெரிய கொடுப்பனை தாங்க. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வந்தாலே அதிகமான செலவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. செலவு இருக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி வருமானம் இருக்கணும் இல்லையா? நல்ல வருமானத்தை கொடுத்து விட்டு அதை நற்செலவாக பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக குருவின் அமைப்பால் உண்டுங்க.
நல்ல செலவு இருக்கும், வருமானத்தையும் கொடுப்பாரு. ஆனால் அது நல்ல விதமாக செலவு பண்ணக்கூடிய தன்மை. வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களில் செலவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த 50 நாட்களுக்கு உண்டு. வீட்டு கனவுகள் பலிக்க போகிறது. ஒரு அட்வான்ஸாவது கொடுத்துருவீங்க. இந்த 50 நாளில் வீடு வாங்கிடுவீங்களான்னா வீடு வாங்குறதுக்கான முன்னேற்பாடுகளை செய்யக்கூடிய, வீடு கட்டுவதற்கான முன்னேற்பாடுகளை செய்யக்கூடிய அமைப்பு அந்த அதிசார குரு பெயர்ச்சினால் உண்டு. ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, வீடு கட்டுறதுக்கு வீட்டடி மனம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இளைய பருவத்தினருக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய தன்மை, பங்குச்சந்தை யோக வணிகம் போன்றவைகளில் இது வரைக்கும் நஷ்டமானவங்களுக்கு திரும்ப லாபம் வரக்கூடிய தன்மை, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு போட முடியக்கூடிய ஒரு சூழல், கையில் காசு தங்கக்கூடிய ஒரு அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சனாகி 8ஆம் இடத்தையே பார்க்கிறார். கிழக்கு திசையில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவில் அந்த இருக்கின்ற நாடுகளில் குடியுரிமை போன்ற அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இருக்கின்ற நாடுகள்லேயே வந்து வசதி வாய்ப்புகள் வலிமையாக வரக்கூடிய அமைப்புன நல்லவைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு இனிமையான அதிசார குரு பயிற்சியாகவே சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அந்த பயிற்சி இருக்குதுங்க. ஏதாவது கஷ்டம் நஷ்டம் இருக்குமானா குரு பகவான் உங்களுக்கு யோக கிரகம். யோக கிரகம் ஒரு 12ஆம் இடத்துல வலிமை அடைவது என்பது செலவுகளையும் அதிகமாக கொடுத்து பயணங்களையும் கொஞ்சம் பயணங்கள் இருக்கத்தான் செய்யும். இந்த 50 நாளில் தேவைப்படுறதுக்காக கொஞ்சம் தேவையின்றி எக்ஸ்ட்ரா அலையிற மாதிரி இருக்கும். வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும், வெளிமாநிலம் போகிற மாதிரி இருக்கும், பக்கத்து மாவட்டத்திற்கு போகிற மாதிரி இருக்கும், அடிக்கடி பயணம் போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்மளுடைய ஜாதக அமைப்பிற்கு ஏற்ற போல் ஒருவர் பக்கத்து ஊருக்கு அடிக்கடி போவார், ஒருத்தர் பக்கத்து மாநிலத்திற்கு அடிக்கடி போவார், ஒருத்தர் பக்கத்து நாட்டிற்கே போகக்கூடிய சூழல்கள். இவைகளின் மூலமாக பணங்கள் வரக்கூடிய நன்மையை செய்யக்கூடிய அதிசார குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த 2025 பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் அட்டகாசமான முன்னேற்றங்கள், படிப்படியாக கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான மாற்றத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்றதை இந்த 2025 அதிசார குரு பெயர்ச்சியிலே சொல்லிடலாம். இப்படிலாம் ஒன்றும் எனக்கு நடக்கலைங்க, நீங்கள் தாங்க அங்கே யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. லாபத்தில் வரப்போகிறார். 4 7 குடையவர், 4 உங்களுடைய கன்னிராசிக்கு 4ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியுமான இந்த கிரகம், இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல உச்சம் என்கின்ற உயர்நிலையை அடைந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய, 7ஆம் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. 11ஆம் இடத்துல லாபம் வந்தால் என்ன நடக்கும்? சகோதர மேன்மை நல்லாயிருக்கும். அண்ணன் அக்காள் போன்ற உறவுகள் மிகச் சிறப்பாக இருக்கும். அண்ணனால் இருந்து வந்த ஒரு கஷ்டங்கள் நஷ்டங்கள், அக்காளால் இருந்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் விலகக்கூடிய தன்மை. அக்காவுடைய வாழ்க்கை நல்லா இல்லை, அண்ணனுடைய ஆரோக்கியம் நல்லா இல்லை, அண்ணனுடைய இது அமைப்புகள் நல்லா இல்லை, அல்லது அண்ணனுக்கும் அக்காவுக்கும் எனக்கும் ஒரு மாதிரியான டேர்ம்ஸ் சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரக்கூடிய காலங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படியே எல்லா விதத்திலையும் <clears throat> நல்ல விதமாக இருக்க போகிறது என்பது தான் உண்மை.
ஏழாம் அதிபதி இப்போது 11இல் உச்சமாகி ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த 50 நாட்களுக்குள்ள யார் உங்களுடைய வாழ்க்கை துணை, புருஷன் யாரு பொண்டாட்டி யாரு என்பது அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு பெரும்பாலான சரியான பருவத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஒரு கூட்டு தொழில் முன்னேற்றம் உண்டு. புதுசாக லவ் எல்லாம் வந்துடும். லவ் வந்து அது சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பும் ஒரு 50 நாட்களுக்குள்ளேயே. யார்கிட்டையாவது போய் நேர்மையான விதத்தில் ப்ரப்போஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க, டக்குன்னு அவங்க நல்லா தானே இருக்கிறாரு, நல்ல இதாக தான் இருக்கிறாரு, ஸ்ட்ராங் ஆனவராக தான் இருக்கிறாரு, சோ what என்கின்ற மாதிரியாக உங்களுடைய விருப்பத்திற்கு அவர்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய, அனுமதி தெரிவிக்கக்கூடிய நல்ல மாற்றமாகவே இந்த மாற்றம் உண்டு. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் வலிமையாக பார்க்கக்கூடிய காரணத்தினால் இதுவரைக்கும் அதிர்ஷ்டம் செயல்படாமல் இருந்தவர்கள் எல்லோருக்குமே நல்ல அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய தன்மைகள் மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இருக்கிறது. இன்னொன்று, 3, 11ஆம் இடங்கள் குருவின் இருப்பு, குருவின் பார்வையினால் பெரிய புனிதத்தை அடைகிறது. மூன்றாம் இடம் வலுத்தாலே பெரிய அளவிற்கு முயற்சிகள் பலிக்கும், நல்ல நட்புகள் கிடைக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். அரசனுக்கு நிகராக பக்கத்தில் போய் நின்று பேச முடியும். ஒரு மந்திரியோட தயவு, ஒரு எம்எல்ஏவோட தயவு, ஒரு அரசு அதிகாரியுடைய தயவு, உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவருடைய அறிமுகங்கள் போன்றவைகள் இந்த 50 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற மனோதைரியங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே சாதகமான தீர்ப்புகள், தீர்வுகள் ஒரு 50 நாட்களுக்குள் கிடைத்து விடக்கூடிய அருமையான நல்ல குருப்பெயர்ச்சியாக, அதிசார குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 11ஆம் இடத்து அதிசார குருப்பெயர்ச்சி. துலாம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது 10ஆம் இடத்திற்கு உச்சமாக போகிறார். ஐயா 9ஆம் இடம் தான் நல்ல இடம், 10ஆம் இடம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய நல்ல இடம் இல்லையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு குருவின் பார்வைக்கு மிக வலிமை இருக்கின்ற இடத்தை விட 10ஆம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இது ஒரு பெரிய கொடுப்பினை. 2ஆம் இடம்ன்றது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். தனம்னா காசு, பணம். இது வரைக்கும் காசு பணம் சம்பாதிக்க முடியலன்னு இருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் 18லிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த அதிசார குரு பயிற்சி மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை, காசு பண அமைப்புகளை அப்படியே தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. தொழில் முன்னேற்றம் இருக்கும், வேலை முன்னேற்றம் இருக்கும். வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் இப்போது உண்டு. சிலருக்கு பட்டம், பதவி, உயர்நிலை, கல்வி மேன்மை போன்றவைகள்லாம் நல்லா இருக்கும். பிஹெச்டி பண்ண முடியலைங்க, பிஹெச்டி படிக்கவே முடியலைங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய தன்மை என எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது உண்டுங்க. 2, 4, 6 ஆகிய 3 இடங்களை குரு பகவான் பார்வையிடுவது என்பது மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. என்ன நல்ல பலன்கள் கிடைக்கும்? வீடு கட்ட முடியும். கடன் வாங்கி தான் வீடு கட்ட முடியும். ஆனால் கடன் வாங்கி ஒரு இடம் வாங்குவோம், இந்த வருஷத்துலேயே அந்த இடம் டபுளாக ட்ரிபிளாக மாறுறதுக்கான அமைப்புகள் உண்டு. பரவாயில்ல, கடன் பட்டால் கூட 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கினாடா இன்றைக்கி 50 லட்ச ரூபாய்க்கு போக போகுதுன்ற மாதிரியான ஒரு மன நிம்மதி இருக்கும்.
வீட்டு கனவு பலிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக அத்தனை பேருக்கும் உங்களில் எல்லாருக்குமே அது இருக்குதுங்க. யார் யார் இது வரைக்கும் வீடு கட்டணும்னு நினச்சிருந்தீங்களோ அல்லது வீடு கட்டுறதுக்கு பாதியிலேயே நிறுத்திட்டாங்க, பணம் பற்றாக்குறையாக இருக்குது, இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே அதற்கான முன்னேற்றங்கள், அதற்கான வழிமுறைகள் தெரியக்கூடிய அமைப்புகள் உண்டு. கல்வி மேன்மை மிகப்பெரிய அளவில் நல்லாயிருக்கும். வளர்ச்சிக்கான கடன்கள் இப்போது உண்டு. கடனை தைரியமாக வாங்கலாம், வாங்கி நம்மளால் சமாளிக்க முடியுன்ற மாதிரியான சில விஷயங்கள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. துளாராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறேன். புதிய வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வேலையில் டார்ச்சராக இருந்தவங்க எல்லாருக்குமே சில மாற்றங்கள் கண்டிப்பாக அப்படியே நல்ல விதமாக இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருந்தாலும் கூட மனசுக்குள்ளே ஒரு இதுக்குன்னு போனீங்கன்னா, ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டை பார்க்கறது, கடன் நோய் எதிரி போன்ற அமைப்புல ஏதாவது ஒன்றில் தருவார்னா கூட மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதாலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை அப்படியே குரு பகவான் உச்சம் பெற்று பார்க்க போவது என்கின்ற காரணத்தினாலும் எல்லா விதமான நன்மைகள், போட்டியாளர்கள் எதிரியாளர்கள் எல்லாத்தையும் ஒழியக்கூடிய தன்மைகளை கண்டிப்பாக செய்வார். ஆகவே எதிலும் ஒரு சந்தோஷம், நிறைவு. ஆறில் இருக்கக்கூடிய சனியை குருபார்ப்பது என்பது பருத்தி புடவையாய் காய்த்தது என்பதைப் போல இரட்டை லாபங்களை தரும் என்பதால் நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல அதிசார குருப்பெயர்ச்சியாகவே அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த குருப்பெயர்ச்சி. விருச்சிகம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விடிஞ்சிருச்சு, வேற என்ன சொல்றது? ரொம்ப நல்ல அதிசார குரு பெயர்ச்சி இது. இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட ஒரு 50 நாட்களுக்கு மட்டும் நடக்கப் போகின்ற அந்த அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசியை உச்சகுரு பார்க்க போகிறார். உச்சகுரு ராசியை பார்த்தா 1000 யானை உடம்புக்குள்ளே பூந்துன மாதிரி 1000 மடங்கு பலம் வரும் என்பதுதான் உண்மை. இது இன்னைக்கு புரியாது. இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி ஆகட்டும், ஒரு 25ஆம் தேதி ஒரு வாரத்திற்குள்ளேயே குரு பகவான்லாம் சீக்கிரம் பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். 18ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எதிர்கால வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான அத்தனை அமைப்புகளையும் கண்டிப்பாக தரும். 9ஆம் இடத்தில் பாக்கியாதிபதியாகி பாக்கியத்தில் உச்சமாகி அவரே பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய 5, 9ஆம் இடங்களை வலுத்து பார்க்கக்கூடிய இந்த தன்மை மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒன்றாக நிச்சயமாக அமையும். அதனால் அதை பற்றி எதுவுமே கவலைப்பட வேண்டாம். தொட்டது துலங்கக்கூடிய அதிசார குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. ஒரு 50 நாட்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை. அதுக்கப்புறம் எதனா நடக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மாதங்களுக்கு பிறகு மறுபடியும் உச்சகுருவாக 9ஆம் இடத்திற்கே வந்து விடுவார். இன்னும் 2 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கான சில ஃபவுண்டேஷன்கள் இப்போது உங்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகிறார். இந்த ஃபவுண்டேஷன் தான் பெரிய முக்கியமான ஒன்று. இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக அடுத்த வருடம் 2026ஆம் வருடம் ஏப்ரலுக்கு பிறகு நீங்கள் நன்றாக இருக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் இப்போது இந்த 50 நாட்களுக்குள்ளே நடந்துடும். பாக்கியங்கள் கிடைக்கும்.
திருமணம் நடப்பதற்கான தடைகள் விலகும், திருமணம் நடக்கும், திருமணத்திற்கான உறுதிகள், நிச்சயார்த்தம் மாதிரியான சில விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம். ஊரில் வந்து சொந்த ஊரில் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், அப்பாவுடைய கனவை நிறைவேற்றணும், அம்மாவுடைய கனவை நிறைவேற்றணும், தாத்தா பாட்டி வாழ்ந்த ஊரில் இருக்கணும், இந்த மாதிரியான அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், எண்ணங்கள் இருந்தவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் நல்ல விதமாக பலிக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் சந்தோஷமான செய்திகள், தூர இடங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, வீட்டில் மங்களகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு, பெண்களால் சந்தோஷம், பெண்வழி உறவுகளால் சந்தோஷம், எதையும் நாமே சாதிக்க முடியும் என்கின்ற ஒரு மனோதைரியம் ஏற்படக்கூடிய அமைப்பு என அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் ஒரு 50 நாட்களுக்கு ஒரு தற்காலிகமான ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு யோக நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இதற்கடுத்து மாறக்கூடிய ஒரிஜினல் குரு பெயர்ச்சி அது அடுத்த வருஷமும் இதே 9ஆம் இடத்துக்கு தான் அவர் வரப்போகிறார். ஆகவே இதுவரைக்கும் நொண்டிக்கிட்டே இருந்தது, தடங்கலாகிக்கிட்டே இருந்தது எல்லாமே எழுந்திருத்து ஓடக்கூடிய அளவிற்கு ஒரு மிக விரைவான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. பணவரவு கையில் கரெக்டாக இருக்கும். எதிலும் ஒரு நல்ல தன்மைகள், எதிலும் ஒரு நிறைவு தன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இந்த அதிசார குருப்பெயர்ச்சிக்கு இருப்பதால் எல்லாத்தையும் காகிதத்தில் மட்டும் அப்படியே பிளானாகவே வச்சுக்கிட்டு இருக்கிற விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நடைமுறை சாத்தியம் கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் நடக்கக்கூடிய அதிசார குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த குருப்பெயர்ச்சி.